ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரையில் குரு தேட்டர் பக்கத்தில் வந்து 159 ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து 159 ரூபா மட்டும்தாங்க. கிச்சன் ஐட்டம்ஸில் ஸ்டார்ட் பண்ணி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது. எது எடுத்தாலுமே வந்து 159 ரூபா தான். இன்னும் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சில கலெக்ஷன்ஸ் காமிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து ரிமைனிங் கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்கிறேங்க. இந்த ஷாப்பில் வந்து கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குங்க. கிளாஸ் ஐட்டம்ஸ் இருக்குது, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இருக்குது, செராமிக் ஐட்டம்ஸ் இருக்குது, எவர் சில்வர் பாத்திரம் இருக்குது, அலுமினியம் பாத்திரம் இருக்குது, அப்புறம் பூஜா ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஷோ பீசஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் வந்து நிறையவே இருக்குது. எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் கூட வச்சிருக்காங்க. கிட்ஸ் toys கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. அப்புறம் ladies slippers, gents slipper, ladies handbag இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இந்த ஷாப்பில் இருக்குங்க. ஜஸ்ட் 2 டேஸ் பிஃபோர் தான் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. குரு தேட்டர் சர்வீஸ் ரோட்ல வந்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்லேயே இந்த ஷாப் இருக்குது. 159 ஷாப்னு சொல்லிட்டு பெரிய பேனர் வச்சிருப்பாங்க வெளியில, பார்த்தாலே தெரியும். வாட்டர் பாட்டில்ஸ், கிட்ஸோட வாட்டர் பாட்டில் இது. ஓகே, சிப்பர் மாதிரியே வருது. ஆயில் டிஸ்பென்சர் ரெண்டு பீஸ் வருது. இது வாட்டர் ஜக்கா இது? ஓகே, வாட்டர் can தான் இது. சூப்பராக இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இன்ஸ்டாகிராமில். எல்லாமே வந்து 159 தான். இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி 159 தான் அது. ஓகே, இது எல்லாமே வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். ஓகே, இது சின்னது. இது உள்ள ஒன்று இருக்கா நமக்கு? ஒன்றும் இல்லை. கிட்ஸ் வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் உள்ள ஓப்பன் பண்ணி பாருங்க. உள்ளுக்குள்ள இன்னொரு செட் இருக்கு. இது ரெண்டுமே சேர்த்து 159 மட்டும்தான். ஓகே, சூப்பராக இருக்கு. இதுக்குள்ளே நமக்கு ரெண்டு பீஸ் இருக்கா? ரெண்டு பீஸ் இருக்கு. இதுல எல்லாமே ரெண்டு பீஸ் இருக்கு. உள்ளுக்குள்ள டிசைன் வந்து சேமா இருக்கு. உள்ளுக்குள்ள வெளியில இருக்கிற இந்த பாட்டிலோட டிசைன் தான் உள்ள கொடுத்துருக்காங்க. இது 3 பீஸ் செட். இது வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது, ஃப்ளாஸ்க் மாடலில் வருது. 159 தான். எல்லாம் ஃப்ளாஸ்க் மாடலில் வருது. இது வந்து 3 pieces water bottle, 3 pieces. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது சிங்கிள் பீஸு. இதுவும் சிங்கிள் பீஸ். ஓகே, நல்லா பெருசாக இருக்குது வாட்டர் பாட்டில். 159. ஓ, இது இந்த என்னது? Can, water can தான். ஓகே, இது நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து 4 பீசஸ். 4 பீசஸ் வந்து 159. ஓகே, ஓ, சிங்கிள் பீஸ் நல்லா பெருசாக இருக்குது. 3 லிட்டர் வருமோ? 3 லிட்டரு, 3 லிட்டர் வரும் கெப்பாசிட்டி. கூலிங்காக இருக்குமா? ஹாட்டு கோல்டு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ் டைப்பில் வருது. இதுவும் ஹாட்டு கோல்டு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ஓகே, கிளாஸ் டைப்பில் இருக்கு. இதெல்லாம் அப்படியே வந்து செட்டு. இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீசஸ். இதுவும் வாட்டர் பாட்டிலா? சிப்பர் பாட்டில் மாதிரி வருது. நார்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ம் ஓகே. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு. இதுவும் காம்போ மாதிரி வருது. ஸ்டோரேஜ், கிச்சன் ஸ்டோரேஜ் கண்டெய்னர். இது வாட்டர் ஜக் இல்லையா? வாட்டர் ஜக் இது 3 பீசஸ் காம்போ. எல்லாமே 3 பீசஸாக வருது. எந்த 3 பீஸ் எடுத்தாலும் 159 ரூபா. இது கிச்சன் ஸ்டோரேஜில் ஸ்பைஸ் கண்டெய்னர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்ம சுகரு, சால்ட்டு, கிச்சன் ஸ்டோரேஜ் 3 பீஸ் 159. ஓகே. இது 6 piece storage container, kitchen storage container. இதெல்லாம் 3 பீஸு, 3 பீஸு, 3 பீஸு. ஓகே. இது ஸ்பூனோட வருது உள்ளுக்குள்ள. 4 பீசஸ். இதுவும் 4 பீசஸ். இது வந்து 2 பீஸ் வருது இல்லை? இது வந்து 6 பீசஸ். 6 பீசஸ் 159. நிறைய இதுக்கு ஸ்பூனோட கொடுத்துருக்காங்க. 3 pieces set. Okay. இதெல்லாம் 6 பீசஸ் வருது. 6 இல்லை 12 பீசஸ் வருது. 12 பீசஸ். ஓகே. இது வந்து 4 பீசஸ். இது வந்து 3 பீசஸ்.
3 2 4 6
செட்டு செட்டாக இருக்குது. இதெல்லாம் செல்லோ பாக்ஸ் மாடலில் வருது. 2 பீஸ். எல்லாமே 159. இந்த பெருசு 4 பீசஸ் வருது. இது வந்து 3 பீசஸ். நல்லா பெருசாக இருக்குது. 1 kg storage பண்ணலாம்னு நினைக்கிறேன். இது வந்து 4 பீசஸ். இது வந்து சிங்கிளா? இது உள்ளே ஒன்று இருக்குது. டபுள் பீஸாக வருது. ம் ஓகே ஓகே. டபுள் பீஸ் இருக்கா? 2 பீஸ் இருக்கு. 159. இது உள்ள இன்னும் இது 3 பீசஸ் செட்டு. உள்ள 3 பீஸ் இருக்கு. இது ஹேண்டிலோட வருது. இதெல்லாம் நல்லா பெரிய container. 2 kg 3 kg use பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது 3 பீசஸ் வருது. ஓகே. இது சிங்கிள் பீஸ் தான்.
இது வந்துட்டு 2 pieces, green and pink ரெண்டும் சேர்த்து 159. இதுவும் செட்டு இல்லை, 2 பீசஸ். இது ஃப்ரிட்ஜ் ரேக்கா? சிங்கிள் பீஸ் தான் அது. பாத்ரூம் ஷெல்ஃப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 159. இது சின்ன ஸ்டூல். டபுள் இது இருக்குது. இது 3 பீசஸ் இருக்குது. Double piece. இது எல்லாமே டபுளாக செட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு கார்பெட்லாம் வந்து 2 பீஸா? இது சிங்கிள். இது என்னது? ஃப்ரிட்ஜு கவரா? இது எல்லாமே ஃப்ரிட்ஜு கவரு 159. பாய் கூட 159 தானா? பிளாஸ்டிக் பாய். இது 2 பீஸா? இதுவும் டபுள் பீஸு. ஓ, டபுள் பீஸு 159. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்ல டிசைனாக இருக்குது. எல்லாமே வந்து 2 பீஸ் 159. டபுள் நல்லா லென்த்தியாகவும் இருக்குது. 2 பீஸ் வந்து 159. கிராஸ் மேட்டு சிங்கிள் பீஸ் 159. இது பிளாஸ்டிக் மேட்ஸு. இது வந்து சிங்கிள் வந்து 159. இது வந்து டபுள். சிங்கிள் பீஸ் 159. இது வெல்வெட் மாடலில் வருது. ஓகே, 2 பீஸா? சிங்கிள் பீஸ் தான். டைல்ஸ் மேட்டு, டிஜிட்டல் பிரிண்ட்ஸு. இது 100 சிங்கிள் பீஸ் தான். இது எல்லாமே வந்து show pieces, wall hangings, show pieces, இப்போ டெக்கரேட்டிவாக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருந்தது. 159. எது எடுத்தாலும் 159. நல்லா இருந்தது. தீம் வந்து சாமி தான் தீமாக இருக்குது. விநாயகர். Show pieces. Okay, இதை வாலில் மாட்டுறது. Key stand. Key stand. Okay, இது எல்லாமே வால் கிளாக்ஸு. வால் கிளாக்ஸும் வந்து 159 தான். நிறைய மாடல்ஸ் இருக்குது வால் கிளாக்கில். ஓகே, நல்லா இருக்கு. ஃப்ளவர் வேசஸ் இருக்குது. சின்ன பீஸ் வந்து 2 செட்டு, பெருசுன்னா வந்து ஒரு பீஸ் 159 வருது. நிறைய டாய்ஸ் கலெக்ஷன். இதெல்லாம் சாஃப்ட் டாய்ஸ் கலெக்ஷன்ஸு. சாஃப்ட் டாய்ஸ்லேயே வந்து ப்ளஷ் டைப்பில் இருக்குது. க்யூட்டான டாய்ஸ்லாம் இருக்குது. 159 மட்டும்தான். இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் கார்ஸு, ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுற கார்ஸு 159. JCB model இருக்குது. 159. இது வந்து ரிமோட் காரு, டபுள் டெக்கர் பஸ்ஸா, ட்ரக் மாதிரி வருது. இது ஒரு remote control car. Okay, blocks வச்சு விளையாடுறது. நல்லா இருக்கு. Chess, ludo. இது வந்து ஒரு பீஸா? அது single piece baby. Bubble gun இருக்கு. 2 பாட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க பபுள். ஓ, இந்த செட்டு மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஷூஸ்லாம். இது என்னது? 5 கப்பு பால் போடுறதா?
போட்டா ஆட்டோமேட்டிக்காக.
கீழே வந்துடும். குட்டி பேபிஸ் யூஸ் பண்ணுறது. சிட்டி ஜாமான் செட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு. Miniature cooking set steel. Okay, guitar stick உள்ள இருக்கு. இது வந்து எல்இடி பேனலா, ரைட்டிங் பேனலு. இது வந்து chalk piece, white and white. Okay, இதுவும் சும்மா வந்து பிளே செட்டு தான். Kitchen set, kitchen set, numbers. இதுவும் kitchen set. Guns, toys variety எக்கச்சக்கமாக இருக்குது. கிரிக்கெட்டு, டென்னிஸு, கிரிக்கெட் செட்டு, அந்த பேபி ஸ்மால் பேபிஸ் வருது. இது வந்து சும்மா கன்னு, ஷூட் பண்ணுற கன்ஸ் வித் பால்ஸில். ஓகே, இது என்னது? Pencil set.
இது வந்து கன்னு வில் அம்பு செட்டாக வருது. 159 கிச்சன் செட்டு. இது வந்து ஃபிஷ்ஷிங்கா? ஓகே, ஃபிஷ்ஷு பிடிக்கிற மாதிரி. இது வந்து வில் அம்பு 159. ரிங்ஸ் வந்து இதில் போடுறது. ஓகே, ஸ்லிப்பர் ஐட்டம்ஸ் கூட இருக்குது. இது எல்லாமே வந்து 159 தான். எல்லாம் கிராக்ஸ் டைப்பில் வருது. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது, சைஸஸும் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா சைஸஸுமே இருக்குது. இது வந்து சாண்டல் மாடலில் வருது. ரெண்டு டைப் இருக்குது, சாண்டல் மாடல், கிராக்ஸ் மாடல் ரெண்டு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸ் ஸ்லிப்பர். அதுவும் வந்து கிராக்ஸ் மாடல் தான் வருது. கிராக்ஸ் மாடல்லையும் ஃப்ளிப் ஃப்ளாப் மாடல் ரெண்டு டைப் வச்சுருக்காங்க. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே தான் வரணும்னு சொன்னாங்க. ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுங்க. எல்லாமே வந்து 159 தான். பேக்ஸ் கூட இருக்குது. ஸ்கூல் பேக்ஸ், கிட்ஸோட ஸ்கூல் பேகு 159 ரூபா தான். Ladies bag, hand bag, kids school bag, lunch bag கூட இருக்குங்க. லஞ்ச் பேக் இது பிக் ஷாப்பர் பேக்கு. ஓகே, இதெல்லாம் ஹேண்ட்பேக்ஸு 159 தான். ஓகே, குச்சி. பெரிய பெரிய பேஸ்கெட் எல்லாமே வந்து 159 தாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே 159 தான். 159க்கு மேலே வந்து இந்த ஷாப்பில் எந்த ஐட்டம்ஸுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இது வந்து கார் க்ளீன் பண்ணுற டஸ்டர். இது மாப் கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. சேர் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குங்க. என் ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் காமிச்சிருந்தேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து மணி பேங்க்கு லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த மணி பேங்க்கு 1 lakh வரைக்கும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம். நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் அப் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா 1 lakh வரைக்கும் இதில் சேவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேசர் பென் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வேறு கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.